உயிர் ஆபத்து ஏற்படுத்தும் கொடிய பூஞ்சை பரவுவதை நம்மால் தடுக்க முடியுமா? காலநிலை மாற்றம் பற்றி குறிப்பிடும்போது காட்டுத்தீ சம்பவங்கள், அதிகரிக்கும் வெப்பம், வெள்ளப்பெருக்கு, பயிர்கள் மற்றும் கட்டடங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் ஆகியவற்றின் பின்னணியிலேயே பெரும்பாலும் பேசுகிறோம். அதிகரித்து வரும் வெப்பநிலை பல்வேறு பூஞ்சை நோய்கள் பரவுவதற்கு வழிவகுப்பதை காலநிலை மாற்றத்தின் விளைவாக குறிப்பிட்டு பெரிதாக விவாதிக்கப்படுவது கிடையாது. குறிப்பாக உலகில் கடும் குளிர் நிலவும் பகுதிகளில் பூஞ்சைகள் உயிர் வாழ முடிவதில்லை. அதற்கு காரணமே அந்த கடும் குளிர்தான். ஆனால் அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக தற்போது குளிர் பிரதேசங்களிலும் நிலைமைகள் மாறி வருகின்றன. பிரிட்டன் மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியின்படி உலக வெப்பநிலை அதிகரித்து வரும் நிலையில் பல நாடுகளில் பல லட்சக்கணக்கான மக்களை பாதித்து வரும் உயிராபத்து விளைவிக்கும் பூஞ்சை நோய்கள் ஐரோப்பாவில் பரவக்கூடும் என கருதப்படுகிறது. ஆஸ்பெர்கிலோசிஸ் என்ற ஆபத்தான நுரையீரல் நோயின் பாதிப்பால் ஆண்டுதோறும் உலக அளவில் சுமார் பதினெட்டு லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர் என்றும், இந்த நோய் பாதிப்பு ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து வடக்கு பகுதி நோக்கி பரவக்கூடும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. The last of us என்ற பிரபலமான அறிவியல் தொலைக்காட்சி நாடகம் இது குறித்து விவரிக்கிறது. அதில் ஒரு பூஞ்சை நோய் மக்கள் தொகையின் பெரும் பகுதியினரின் மூளையை சேதப்படுத்தி அவர்களை ஜோம்பிஸ், அதாவது மயக்கமடைந்த மக்களாக மாற்றுவதாக காட்டுகிறது. ஆனால் இந்த நாடகம் ஆபத்துகளை மிகைப்படுத்துவதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதிகரித்து வரும் பூஞ்சை நோய்களால் கவலைகளும் எழுகின்றன. எனவே இந்த வார உலகின் கதை நிகழ்ச்சியில் உயிராபத்து ஏற்படுத்தும் கொடிய பூஞ்சை பரவுவதை தடுக்க முடியுமா என்பது குறித்து அறிய முயற்சிப்போம்.
பகுதி ஒன்று, நம்மை சுற்றியிருக்கும் பூஞ்சை.
இன்று நாம் சந்திக்க இருக்கும் முதல் நிபுணர் அடலியா வாரிஸ். பிரிட்டனின் எக்ஸிட்டர் பல்கலைக்கழகத்தில் குழந்தைகளுக்கான தொற்று நோய் துறையில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். பூஞ்சை நோய் கிருமிகள் நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் இருப்பதாக அவர் கூறுகிறார். மண்ணில் காணப்படும் இவை காற்றின் மூலமாக பல மைல்கள் தொலைவு பரவுகின்றன. பூஞ்சை நோயை எவ்வாறு வரையறுக்கலாம் என்று அவரிடம் கேட்டோம்.
Fungal diseases are diseases caused by fungal pathogens, and they cause infections like other
பூஞ்சை நோய்க்கிருமிகளால் உருவாகும் இந்த பூஞ்சை நோய்கள் bacteria அல்லது வைரஸ்களால் ஏற்படும் நோய்களைப் போன்றவைதான். சேற்றுப்புண் போன்ற பூஞ்சையால் ஏற்படும் சில நோய்கள் குறைவான அசௌகரியங்களை ஏற்படுத்துகின்றன. இருந்தாலும் சில பூஞ்சை நோய்கள் மூளையை பாதித்து உயிருக்கு ஆபத்தானவையாக மாறக்கூடும். பூஞ்சைகள் நமது தோலையும் பாதிக்கலாம். நம்மை சுற்றியுள்ள சூழலிலிருந்து வரும் பூஞ்சைகள் நமது கைவிரல் மற்றும் கால்விரல் நகங்களுக்குள் பரவுகின்றன. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சேற்றுப்புண் மற்றும் நகங்களில் பூஞ்சை தொற்று ஏற்படுவதை கூறலாம்.
நமது கால் பாதங்களில் வெடிப்பு இருந்தால் அதில் பூஞ்சை தொற்று எளிதாக ஏற்படும். இருப்பினும் அந்த பகுதியில் இருக்கும்போது நமது ஆரோக்கியத்திற்கு அது கடும் தீங்கை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இத்தகைய பூஞ்சை நோய் கிருமிகள் நமது நுரையீரலை அடையும் போது ஆபத்தானவையாக மாறுகின்றன. அதிலும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருப்பவர்களை பூஞ்சை தொற்று வெகு சுலபமாக பற்றிக் கொள்கிறது. காற்றில் பரவும் இந்த நோய் கிருமிகள் சுவாசத்தின் மூலம் நமது நுரையீரலுக்குள் சென்று பரவத் தொடங்குகின்றன என்றும், ஒருவருக்கு ஏற்கனவே நுரையீரல் நோய் ஏதாவது இருந்தால் இந்த பூஞ்சை தொற்றால் சேதம் அதிகமாகும் என்றும் அடலியா வாரிஸ் கூறுகிறார்.
The more severe fungal diseases are not seen in healthy.
ஆரோக்கியமாக இருப்பவர்களை பூஞ்சை நோய்கள் மிக கடுமையாக பாதிப்பதில்லை. அத்தகையவர்களை கடுமையான பூஞ்சை நோய் பாதிப்பது அரிதானது. நோயாளியின் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த பூஞ்சை கிருமிகள் பயன்படுத்திக் கொள்கின்றன.
ஆனால் நமது தோல் பகுதியை பாதிக்கவோ அல்லது காற்றின் வழியாக நுரையீரலுக்குள் நுழையவோ இயலாத பூஞ்சைகளும் உள்ளன. ஒரு வகை பூஞ்சைகள் ஏற்கனவே நம் உடலுக்குள் உள்ளன. இத்தகைய பூஞ்சை ஒரு வகை ஈஸ்ட் ஆகும். இதற்கான மிகப்பெரிய உதாரணமாக கேண்டிடா அல்பிகன்ஸ் பூஞ்சையை சொல்லலாம்.
You will find this yeast by many healthy people in our gut. It's helping to have a good gut health.
ஆரோக்கியமான பலரின் வயிற்றில் இந்த ஈஸ்ட் உள்ளது. செரிமானத்திற்கு இது உதவுகிறது என்றாலும் சில நேரங்களில் இந்த ஈஸ்ட் வயிற்றிலிருந்து வெளியேறி இரத்தத்தில் கலந்து நோய் தொற்றை பரப்புகிறது. பொதுவாக உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கும்போது, அறுவை சிகிச்சை அல்லது காயம் காரணமாக உறுப்புகள் சேதமடையும் போது இவ்வாறு நிகழலாம். இரத்தத்தில் கேண்டிடா ஆல்பிகன்ஸ் தொற்று ஏற்பட்டால் பாக்டீரியா நோய் போன்ற பாதிப்பு நிலைமைகள் ஏற்படுகின்றன. நோயாளிகளுக்கு செப்டிமீசியா ஏற்படுகிறது. அந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த பூஞ்சைகள் இரத்தத்தில் கலந்துவிடக்கூடாது.
நம்மை சுற்றி எப்போதும் பல வகையான பூஞ்சைகள் இருந்து வருகின்ற நிலையில் அவை ஏன் இப்போது அதிக பிரச்சனைகளை உருவாக்குகின்றன என்ற கேள்வி எழுகிறது.
பகுதி இரண்டு, வெப்பநிலை அதிகரிப்பால் மோசமாகும் சூழல்.
இன்றைய நமது இரண்டாவது நிபுணர் ரீட்டா ஒலோடெலே. இவர் நைஜீரியாவின் லோகோஸ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ உயிரியல் பேராசிரியராக உள்ளார். பூஞ்சை நோய் தொற்றுகள் அதிகரித்து வருவது குறித்து அனைவரும் கவலை அடைய வேண்டும் என்று அவர் கூறுகிறார்.
I think we should be very worried, and uh, more especially after
பூஞ்சை நோய் தொற்றுகளின் தீவிரத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கோவிட் பெருந்தொற்று தொடர்பான நமது அனுபவங்களை நினைவில் கொள்ள வேண்டும். பூஞ்சை நோய் தொற்றுகள் முன்பை விட மிக அதிகமாக பரவி வருகின்றன. நோய்களை கண்டறிவதில் நாம் மேம்பட்டுள்ளதால் அதிக நோய் தொற்றுகளை கண்டுபிடிக்கிறோம் என்று கூறிக்கொள்ளலாம். ஆனால் அதிகரித்து வரும் பூமியின் வெப்பநிலையும் பூஞ்சை நோய் தொற்றுக்கு ஒரு காரணமாகும். பூஞ்சை நோய்க்கிருமிகள் வெப்பமான சூழலில் எளிதில் வளருகின்றன. அவற்றின் பரவலும் அதிகரித்துள்ளது.
பூஞ்சை நோய் பாதிப்புகளில் காலநிலை மாற்றத்தின் பங்கை பற்றி பேசுவதற்கு முன்னதாக மற்றொரு காரணத்தை பற்றியும் குறிப்பிடலாம். மருத்துவ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியுடன் மனிதர்களின் ஆயுள் காலமும் அதிகரித்துள்ளது. நோய்களுக்கு மக்கள் எளிதில் பலியாகுவதற்கு ஆயுள் அதிகரித்திருப்பதும் ஒரு காரணமா?
So one of the reasons why there's a rise is because healthcare delivery has improved significantly.
மருத்துவ தொழில்நுட்பம் பெரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளது.
So critically ill patients, vulnerable patients, immunocompromised.
பல பயனுள்ள மருந்துகள் நமக்கு கிடைப்பதால் மோசமாக நோய்வாய்ப்பட்ட நோயாளிகள் அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடைந்தவர்கள் கூட நீண்ட காலம் வாழ முடிகிறது. சிறந்த சுகாதார பராமரிப்பு இப்போது கிடைக்கிறது. எந்த அளவுக்கு இத்தகைய மேம்பாடு உள்ளதோ அதே அளவுக்கு பூஞ்சை தொற்று பரவும் வாய்ப்புகளும் அதிகரித்து வருவதால் பூஞ்சை நோய் தொற்றுகளின் பரவலிலும் அதிகரிப்பை பார்க்க முடிகிறது. ஏறக்குறைய எல்லா உறுப்புகளிலும் இப்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். அத்தகைய சிகிச்சைகளுக்கு பிறகு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். புற்றுநோயாளிகளுக்கு கீமோதெரப்பி கொடுப்பது, நோயாளிகளின் சிகிச்சைக்கு பல முறை ஸ்டீராய்ட்ஸ் பயன்படுத்துவது போன்ற நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனமடைய செய்யும் அனைத்துமே பூஞ்சை நோய்களை எளிதில் பரவலாக்கும் நிலை உள்ளது.
இந்த பூஞ்சை நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதற்கான மருத்துவ வசதிகளில் உலக அளவில் தெற்கு பகுதியில் உள்ள ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்காவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இருக்கும் மருத்துவ முறைகளில் அதிக வேறுபாடுகள் நிலவுகிறதா?
There's marked disparity in the ability to make diagnosis and properly manage patients that risk or have.
மாபெரும் வித்தியாசம் நிலவுகிறது. உலகின் தெற்கு பகுதி நாடுகளில் பூஞ்சை நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதற்கான மருந்துகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. ஆப்பிரிக்காவில் ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயாளிகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளதன் காரணமாக உலகின் தெற்கு பகுதி நாடுகளில் பூஞ்சை நோய் தொற்றுகள் அதிகரித்து வருகின்றன. எனவே இந்த நாடுகளில் உள்ள மக்கள் சிறந்த சிகிச்சை கிடைக்கக்கூடிய நாடுகளுக்கு செல்ல முயற்சிப்பார்கள்.
ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ள வெப்பமண்டல நாடுகளில் பூஞ்சை நோய் தொற்றுகளும் அதிகமாக காணப்படுகின்றன. ஹெச்ஐவி எய்ட்ஸ் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துவதே இதற்கு காரணம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் பூஞ்சை நோய் தொற்றுகளும் எளிதில் பரவுகின்றன. ஆனால் பூமியின் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் உலகின் வடக்கு பகுதி நாடுகளிலும் வெப்பம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அத்துடன் சேர்ந்து பூஞ்சை நோய் தொற்று அபாயமும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது.
பகுதி மூன்று, மாறுபடும் வெப்பநிலை.
மூன்றாவதாக நாம் சந்திக்க இருக்கும் நிபுணர் ஆர்டுரோ காசாடோவால். அமெரிக்காவின் ஜான் ஹாப்கின்ஸ் ப்ளூம்பெர்க் பொது சுகாதார கல்லூரியில் மூலக்கூறு உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு துறை பேராசிரியராக இவர் பணியாற்றுகிறார். பூமியின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது இதுவரை இல்லாத இடங்களிலும் பூஞ்சை நோய் தொற்றுகள் பரவும் என்று அவர் கூறுகிறார்.
We know that life adapts.
life survives.
ஒவ்வொரு உயிரினமும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதன் மூலம் வாழ கற்றுக்கொள்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும்.
So the fear is that as
பூமியில் வெப்பநிலை அதிகரித்து வருவதன் எதிரொலியாக பல பூஞ்சை நோய்கள் உருவாகலாம். சாதாரண வெப்பநிலையில் வளரும் தாவரங்களிலும் மண்ணிலும் வளரக்கூடிய பல உயிரினங்களை இது பாதிக்கலாம். அதிகரிக்கும் வெப்பநிலைக்கு ஏற்ப பூஞ்சைகள் தங்களை தகவமைத்துக் கொள்வதால் இன்னும் அறியப்படாத பூஞ்சை நோய்கள் பலவற்றை மருத்துவ அறிவியல் கண்டறியலாம்.
காலநிலை மாற்றம் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சம். அத்துடன் பூஞ்சை வளர எந்த வகையான வெப்பநிலை மிகவும் பொருத்தமானது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் உலகின் எந்த பகுதிகளில் பூஞ்சை பரவும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம்.
humidity is a major factor for the fungi because think about
பூஞ்சைகள் வளர ஈரப்பதம் மிகவும் முக்கியமானது. மழைக்கு பிறகு காடுகளில் காளான்கள் வளர்ந்து தாவரங்கள் அழுகி அதிக எரு கிடைப்பது போல பூஞ்சைகள் வளரவும் நிறைய தண்ணீர் தேவைப்படுகிறது. ஈரப்பதம் அதிகமாக உள்ள பகுதிகளில் அவை எளிதாக வளர்கின்றன. பூமியின் வெப்பநிலை அதிகரிப்பதால் சில இடங்களில் பாலைவனங்கள் உருவாகும் என்றால் மற்ற இடங்களில் அதிக மழை பெய்யும். இந்த இரண்டுமே பூஞ்சை செழித்து வளர உதவுகின்றன. உதாரணமாக அமெரிக்காவின் தென்மேற்கு பாலைவன பகுதியில் குக்சிடியோட்டிஸ் இமிட்டாஸ் என்ற பூஞ்சையால் புதிய நோய் பரவ தொடங்கியுள்ளது. அமெரிக்காவில் பாலைவன பரப்பு விரிவடையும் போது இந்த நோய் தொற்று பரவும் பகுதியும் விரிவடையும். ஈரப்பதம் பெரிதும் வேறுபடும் ஒன்றாக இருக்கிறது. ஈரப்பதம் வளிமண்டல வெப்பநிலையால் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. அவ்வாறு காலநிலை மாற்றத்தாலும் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ளும்.
ஆர்டுரோ காசாடோவால் மற்றும் அவரது குழுவினரின் ஆராய்ச்சி பணிகளின் மூலம் ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள நகரில் பூஞ்சை நோய் தொற்று பரவல் மாறுபடும் நிலைமையை காட்டும் ஒரு மாதிரி உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது குளிர்ந்த பகுதிகளில் வளரும் பூஞ்சைகளை விட வெப்பமான பகுதிகளில் வளரும் பூஞ்சைகள் அதிக வெப்பநிலைக்கு ஏற்றவாறு தங்களை எளிதில் தகவமைத்துக் கொள்ள கற்றுக்கொண்டதை இந்த மாதிரி சுட்டிக்காட்டுகிறது. இதன் பொருள் என்னவென்றால் பூஞ்சைகள் வானிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டன. இதுபோன்ற மாற்றங்கள் உலகம் முழுவதும் நடக்கலாம். இது வெளிப்புற வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம் தொடர்பானது. மறுபுறம் நமது உடலின் வெப்பநிலை முன்பை விட குளிர்ச்சியாக மாறத் தொடங்கியுள்ளது. முன்பு நம்முடைய உடல் சூடாக இருந்ததால் அதில் பூஞ்சைகள் வளர்வது கடினமாக இருந்தது. ஆனால் கடந்த சில தசாப்தங்களாக நமது உடலின் வெப்பநிலை குறைந்துள்ளது.
we are very well protected against fungi by the fact that we have an advanced immune system.
நமது உடலின் சாதாரண வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரியாக இருந்தது. அதில் பூஞ்சைகள் உயிர் வாழ்வது கடினமாக இருந்தது. இதன் காரணமாக பூஞ்சை நோய்கள் தோலில் அல்லது நகங்களுக்கு அடியில் ஏற்பட்டன. அந்த பகுதிகளில் உடலின் மற்ற பகுதிகளை விட வெப்பநிலை ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும்.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நமது உடலின் சாதாரண வெப்பநிலையில் இருந்து தற்போது ஒரு டிகிரி அளவு வெப்பம் குறைந்துள்ளது. இதன் காரணமாக நமது உடல் பூஞ்சை நோய்களால் அதிகம் பாதிக்கப்படுகிறது. முந்தைய காலங்களில் மக்களுக்கு காச நோய் மற்றும் பிற நோய் தொற்றுகள் இருந்தன. அவை உடலில் வீக்கத்தை ஏற்படுத்தி உடலின் வெப்பநிலையை அதிகரித்தன. இப்போது நவீன மருந்துகளின் உதவியாலும் நாம் முன்பை விட சுத்தமான சுற்றுச்சூழலில் வாழ்வதாலும் இதுபோன்ற பல நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதன் காரணமாக உடலின் வெப்பநிலை குறைந்துவிட்டது. அதனால் பூஞ்சை நோய் தொற்றுகள் அதிகரித்து பரவுவதும் சுலபமாகிவிட்டது. நமது உடல் வெப்பநிலை கடந்த நூற்றாண்டை விட குறைந்துள்ளது. அதே சமயம் இப்போது பூமியின் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் நம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும்?
பகுதி நான்கு, பூஞ்சை நோய்களை தடுப்பது.
பூஞ்சை நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் மருந்து வகைக்கு ஏசோல் என்று பெயர். பயிர்களை பூஞ்சைகளிலிருந்து பாதுகாக்க இந்த மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் ஏசோலின் பயன்பாடு மிகவும் அதிகரித்து விட்டதால் பூஞ்சைகள் அந்த மருந்தின் தீவிரத்தை தவிர்க்கும் வகையில் தங்களை தகவமைத்துக் கொள்கின்றன என பிரிட்டனின் மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தில் பூஞ்சை நோய்கள் குறித்த பேராசிரியர் மைக்கேல் பிரேம்லி கூறுகிறார்.
So we have a, a little bit of a problem with drug resistance with a number of fungal diseases.
பொதுவாக பூஞ்சை நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க ஏசோல் மருந்துகள் முக்கியமாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் தற்போது ஏசோல் மருந்துகள் முன்பு பூஞ்சை பரவலில் ஏற்படுத்திய அதே தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதை காண முடிகிறது. மருந்துகளின் தீவிரத்தை தவிர்த்துவிடும் பூஞ்சையின் திறன் வேகமாக அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் சுற்றுச்சூழலிலேயே பூஞ்சை கொல்லிகள் அல்லது பூஞ்சை எதிர்ப்பு மருந்துகள் பரவி இருக்க செய்வதுதான். பூஞ்சை நோய் கிருமிகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க இந்த மருந்துகள் தெளிக்கப்படுகின்றன.
விவசாயத்தில் ஏசோல் மருந்துகளை அதிக அளவில் பயன்படுத்துவதால் பூஞ்சைகளின் மீது இந்த மருந்துகளின் தாக்கம் குறைந்துவிட்டது. ஆஸ்பிகிலஸ் பூஞ்சை பாதிப்பினால் உணவுப் பொருட்கள் விரைவிலேயே கெட்டுப்போய் வீணாக தொடங்குகின்றன.
There's around about ten thousand tons of azole fungicides.
ஐரோப்பாவில் உள்ள விவசாய நிலங்களில் ஆண்டுதோறும் சுமார் பத்தாயிரம் டன் பூஞ்சை கொல்லிகள் தெளிக்கப்படுகின்றன. ஆஸ்பிகலஸ் பூஞ்சையானது மண்ணிலும் எருவிலும் வாழ்கிறது. அதிக அளவிலான பூஞ்சை கொல்லிகளை தெளிப்பதால் இந்த உயிரினம் பூஞ்சை கொல்லிகளை எதிர்த்து போராடும் திறன்களை பெற்றுவிட்டது. பூஞ்சை நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனைகளில் ஏசோல் பயன்படுத்தப்படுவதால் அவையும் ஆஸ்பிகலஸ் பூஞ்சையில் தீவிர பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை.
அப்படியானால் இந்த பிரச்சனைக்கு தீர்வுதான் என்ன? வயல்களில் பூஞ்சை கொல்லிகளை பயன்படுத்துவதை தடை செய்யலாம் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அப்படி செய்தால் பயிர்கள் கெட்டுப்போக தொடங்கும். உணவுப் பொருட்களின் உற்பத்தி குறைந்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைவது தடைபடும் என்று மைக்கேல் பிரேம்லி கூறுகிறார். பூஞ்சையின் டிஎன்ஏவை சீர்குலைக்கும் ரசாயனங்களை தான் உருவாக்கியிருப்பதாக அவர் தெரிவிக்கிறார். அதை பயன்படுத்தினால் பூஞ்சையின் அணுக்கள் உயிர் வாழ முடியாமல் போகும். அதே போல பூஞ்சையை சமாளிக்க மற்றொரு வழியும் உள்ளது. அது பாஸ்மனோசெஃபிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது பூஞ்சை பரவலை நிறுத்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான பொருள். மற்ற பூஞ்சை எதிர்ப்பு மருந்துகளிலிருந்து இது சற்று வித்தியாசமானது என்று சொல்லலாம்.
And
இந்த மருந்து எதிர்வரும் சில ஆண்டுகளில் கிடைக்கும் என்று பேராசிரியர் பிரேம்லி கூறுகிறார். எனவே நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். ஆஸ்பெர்கிலோசிஸ் என்பது மிகவும் ஆபத்தான பூஞ்சை நோயாகும். இதனால் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறக்கின்றனர். மண்ணிலும் காற்றிலும் உள்ள ஆஸ்பெர்கிலோசிஸ் பூஞ்சை நமது நுரையீரலை வந்தடைவதால் பாதிப்பு தீவிரமாகிறது. ஆனால் இந்த பூஞ்சை நோய் தொற்று பாதிக்கப்பட்ட மனிதரிடமிருந்து இன்னொரு மனிதருக்கு பரவுவதில்லை. எனவே புதிய மருந்துகளின் உதவியுடன் சுற்றுச்சூழலில் ஆஸ்பெர்கிலோசிஸ் பரவுவதை தடுக்க முடிந்தால் அது எதிர்காலத்தில் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நம்பிக்கை கேற்றுடன் நாம் இன்றைய நமது முக்கிய கேள்விக்கு திரும்பலாம். உயிர் ஆபத்து ஏற்படுத்தும் கொடிய பூஞ்சை பரவுவதை நம்மால் தடுக்க முடியுமா? சில பூஞ்சை நோய் தொற்றுகள் சாதாரணமானவை என்றால் வேறு சில ஆபத்தானவை. பூஞ்சை தொற்றின் பல அறிகுறிகள் பிற நோய்களின் அறிகுறிகளைப் போலவே இருப்பதால் அவற்றை கண்டறிவது கடினம். அதிலும் உரிய மருத்துவ உபகரணங்கள் இல்லாமல் அவற்றை கண்டறிய முடிவதில்லை. நம் உடலுக்குள் மட்டுமல்ல, வெளிப்புற சூழலிலும் பூஞ்சைகள் உள்ளன. அதிகரித்து வரும் மக்கள் தொகையுடன் உணவுப் பொருட்களுக்கான தேவையும் அதிகரித்துள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்ய பயிர்களை காப்பாற்றுவது அவசியம் என்பதால் பூஞ்சை கொல்லிகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. எனவே பூஞ்சை நோய்களுக்கு பயனுள்ள சிகிச்சையாக புதிய மருந்துகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதாவது பூஞ்சை நோய்களை நாம் நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும். இந்த நிலையில் தற்போது எழும் கேள்வி என்னவென்றால், இந்த இலக்கை விரைவில் அடைய முடியுமா என்பதே.